என்ன ஏதோ ஒரு பரபரப்பான ஒரு லொக்கேஷனை நம்ம இந்த வீடியோவில் காமிக்கிறோம்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் லொக்கேஷன் இப்போது சமீபத்தில் நடந்த ஷூட்டிங் வந்து இங்கே தான் நடந்திருக்கு. இது என்ன இடம் அப்படின்னா கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடு. அதுலேயும் நாகர்கோவிலுக்கு எகித்தாப்பில், அதாவது நாகர்கோவில் ஏரியாவில் இருக்கக்கூடிய நாகராஜ் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு டெம்பிள் அங்கே இருக்குது, ஒரு புகழ்பெற்ற ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு பக்கத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சி, ஒரு சீன் வேட்டையன் திரைப்படத்தில். அதாவது சூப்பர் ஸ்டார் சம்மந்தப்படாத காட்சி இது. அதாவது ஒரு ப்ரொட்டஸ்ட், சைல்டு அபியூஸ்க்கு அகெயின்ஸ்டாக நடக்கக்கூடிய ஒரு போராட்டம், ஒரு ப்ரொட்டஸ்ட், அது சார்ந்த ஒரு சீன் தான் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. நிறையா போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அது மாதிரி நிறையா ப்ரொட்டஸ்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாரும் அங்கே வந்து இந்த காட்சியில் வந்து நடிக்கிற மாதிரி இந்த ஷூட் வந்து போயிருக்கு. இப்போது வேட்டையன் ஷூட்டிங் வந்து ரொம்ப க்ளோஸாக போயிட்டுருக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன்ஸ்லாம் முன்னாடியே முடிச்சாச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூப்பர் ஸ்டார் வேட்டையன் படத்துடைய படப்பிடிப்பில் வந்து தன்னுடைய பங்களிப்பை முடித்து கொடுத்துட்டு அடுத்தடுத்த ஒர்க்குக்கு வந்து rajinikanth அவர்கள் போயிட்டாங்க. இப்போது தீவிரமாக கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்புலையும் சூப்பர் ஸ்டார் கலந்துக்க ஆரம்பிச்சிருக்காங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போது கூலி ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலையும் இப்போ நடக்க போகுது. இப்போது ஹைதராபாத்தில் வந்து சூப்பராக நடந்துச்சு கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு. அதே மாதிரி கூலியில் வந்து சோபனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் இவங்க எல்லோரும் வந்து நடிக்கிறாங்க. எல்லாம் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. சன் பிக்சர்ஸ் வந்து இது பற்றி மிக விரைவில் அதிகாரப்பூர்வ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. கூலி திரைப்படத்தினுடைய காஸ்டிங் அப்டேட் ஃபுல்லாக சன் பிக்சர்ஸ்லேருந்து மிக விரைவில் வரவிருக்கிறது. அதுக்கு நடுவில் இப்போது வேட்டையனுடைய டப்பிங்கில் rajinikanth அவர்கள் கலந்துக்க போகிறாங்க. இப்போ ஃபகத் ஃபாசில் அவருடைய டப்பிங் ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் கூலி திரைப்படத்துலேயுமே ஃபகத் ஃபாசில் ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸும் இப்போ புதுசாக கசிஞ்சிருக்கு. அவர் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வந்துக்கிட்டு இருக்குது. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பேக் டு பேக் rajinikanth அவர்களோடு இரு படங்கள் பண்ணக்கூடிய ஒரு நடிகர், பண்ணியிருக்கிற ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து ஃபகத் ஃபாசில் அவர்களுக்கு கிடைக்கும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ரொம்ப நல்லா நடிக்கக்கூடிய சூப்பரான ஒரு பர்ஃபார்மர்னால் ஃபகத் ஃபாசில் அவர்கள். அவருக்கும் சூப்பர் ஸ்டாருக்குமான காம்பினேஷனை பார்க்குறதுக்கே நம்ம ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வேட்டையனில் நடந்திருக்கு அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம். அதை தொடர்ந்து கூலியிலையும் நடந்தால் இன்னும் சூப்பரான ஒரு ட்ரீட்டாக தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. இப்போது அம்பானி வீட்டு திருமணத்தில் rajinikanth அவர்கள் கலந்துக்கிட்டு வந்தது தான் சோஷியல் மீடியாவை போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு பக்கம். பயங்கரமாக அந்த டான்ஸிங் வீடியோ, அது மாதிரி சூப்பர் ஸ்டார் கொடுக்கக்கூடிய அந்த சோலோ போஸ், அந்த வீடியோ இதெல்லாம் பயங்கர வைரலாக பரவிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இந்தியன் 2 உடைய ரிவ்யூஸ் அது ஒரு பக்கம் பயங்கர நெகட்டிவாக போயிட்டுருக்கு. இப்படி சோஷியல் மீடியாவில் பல விஷயங்கள் சூப்பர் ஸ்டாரும் கமல்ஹாசன் அவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இதுதான் இப்போது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது. அதுலேயும் சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஜெயிலர் கிளிப்பிங்ஸை தான் வந்து சோஷியல் மீடியாவில் திரும்ப திரும்ப எல்லோரும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன தான் வந்து ஆயிரம் சொன்னாலும் சூப்பர் ஸ்டார் மாதிரி வருமா? 70 74 வயசுலேயும் சும்மா ஸ்க்ரீனில் வந்து ஒரு படத்தை அவ்வளோ பெரிய ஹிட் ஆக்கிறதுலாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறத இப்போ இந்தியன் 2 படத்துக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் வர்ற இந்த நேரத்தில் இதை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மைதான் கண்டிப்பாக. ஏன்னா நிறையா பேர் என்ன சொன்னாங்கன்னா, மோ ரஜினிகாந்த் அவர்கள் சங்கரை வச்சு தான் ஹிட்டு கொடுத்தாரு, சங்கர் இல்லாமல் அவர் ஹிட்டே கொடுக்கல அப்படின்னு சொன்னவங்களுடைய வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி சங்கர் இருந்துமே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சம்பவமாக தான் இப்போது இந்தியன் 2 வந்திருக்கு. நம்ம எந்த படத்துடைய தோல்வியையும் நம்ம கொண்டாடலை, நம்ம வந்து பதில் சொல்கிறோம். ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்படி சொன்னாங்கல்ல, சங்கர் அவர்களை வச்சு ரஜினிகாந்த் அவர்கள் சங்கர் அவர்களுடைய இயக்கத்தில் பண்ணும்போது அப்படி சொன்னவங்க இப்போ என்ன பண்ண போகிறாங்க? இதுதான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வியை தவிர எந்த ஒரு தோல்வியையும் யாருடைய தோல்வியையும் கொண்டாட வேண்டிய அவசியம் நமக்கு வந்து கிடையாது எப்போவுமே அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வெற்றி தோல்வி எல்லாருக்கும் சகஜம்தான். ஆனால் அப்போ அப்படி பேசின வாய்கள் இப்போ என்ன பேச போகுது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியை நம்ம வைக்கிறோம். ஏன்னா சூப்பர் ஸ்டாரை பற்றி அப்படிலாம் பேசியிருக்காங்கிறப்போ அதுக்கான பதிலும் அவங்க சொல்லணும்ல, அதுதான், வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள், வேட்டையன் படப்பிடிப்பு ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு, சூப்பர் ஸ்டாருடைய காட்சிகள் இல்லாததை ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் போர்ஷன்ஸ் வந்து கூலியில் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் வர வர நம்ம சேனலில் எப்பவும் போல கொடுத்துட்டே இருப்போம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேட்டையன் கூலி திரைப்படங்களின் மேலே எந்த அளவுக்கு இருக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.